Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆண்டு தொடங்குனதே தெரியல, 7 மாதம் முடிந்து 8வது மாதமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த 8வது மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இந்த மாதம் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதம். அப்படி என்ன இந்த மாதம் முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் ஆன்மீக ரீதியாக நிறைய முக்கியமான நாட்கள் வரும். கிரக ரீதியாக நிறைய கிரக மாற்றங்கள் நடக்கும். அதனால் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. தற்போது ஆகஸ்டில் மிக முக்கியமான ஆன்மீகமான நாள் வந்து வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய 8ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் 4வது மாதமான ஆடியுடைய 23ஆம் நாள். கிழமை வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அற்புதமான நாளாக வந்திருக்கு. அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் ஆடியுடைய 4வது வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆடி பௌர்ணமியும் வந்திருக்கு. இதே நாளில் வரலட்சுமி நோன்பு, திருவோண விரதமும் வந்திருக்கு. இந்த ஒரு நாள்லேயே பயங்கரமான சிறப்புகள் ஆன்மீக ரீதியாக நிறைய வந்திருக்கு. அதனால் இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. இந்த நாளில் கிரகங்களிடையே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் இது வரைக்கும் மகர ராசி வரைக்கும் தலையெழுத்து மாறுவதை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் கும்பராசிக்கு தலையெழுத்து மாறுவதை ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இது ஆடி பௌர்ணமிங்கிறதுனால இந்த பௌர்ணமியில் பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஆடி பௌர்ணமியில் என்ன பரிகாரம் செய்தால் நல்லதுங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். முதல்ல ஆடி பௌர்ணமி பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி என்றாலே அது அம்மனுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அப்படிப்பட்ட பௌர்ணமி அம்மனுக்கு உகந்த மாதமான ஆடி மாதத்தில் வரும்பொழுது அதற்கு மிகவும் பலன் அதிகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆடி பௌர்ணமியானது வெள்ளிக்கிழமை நாள் ஃபுல்லாகவே இருக்குது. இரவு பௌர்ணமி என்பது ரொம்ப சிறப்பு. இருப்பினும் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த பௌர்ணமி தினத்தன்று செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும், ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக தெய்வத்திடம் கோரிக்கை வைப்போம். பொதுவாக ஒரு பரிகாரத்தை நாம் செய்கிறோம் என்றால் அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் முன்வைத்து அந்த பரிகாரத்தையோ அல்லது வழிபாட்டையோ நாம் மேற்கொள்ளணும்.
ஆனால் இந்த பரிகாரத்தை பொறுத்தவரை நமக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அவை அனைத்துமே முன்வைத்து செய்யலாம். அவை அனைத்துமே நிறைவேறும் என்று கூறப்படுது. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை காலையிலையோ மாலையிலையோ செய்யணும். செய்யக்கூடிய நேரத்தில் பௌர்ணமி திதி இருக்க வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியம். இதற்கு ஒரு டம்ளரோ அல்லது சொம்போ வேண்டும். அதை நன்றாக சுத்தம் செய்து கொள்ளுங்க. அதில் சுத்தமான குடி தண்ணீரை நிரப்பிக் கொள்ளுங்க. பிறகு அதில் நல்ல உடையாத ஏலக்காயாக பார்த்து 2 ஏலக்காயை போடுங்க. அடுத்ததாக மொட்டு உடையாத கிராம்பாக பார்த்து 2 கிராம்பை போடுங்க. 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் என்று ஏதாவது ஒரு நாணயத்தையும் அதற்குள் போடுங்க. அடுத்ததாக சிறிது பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதில் போடுங்க. கடைசியாக துளசி இலைகளை அதில் போடுங்க. துளசி இலை கிடைக்காதவங்க வெத்தலையை போடுங்க. இப்படி போட்டு முடித்து விட்டு இந்த சொம்பை உங்களுடைய இடது கையில் வைத்துக்கொண்டு கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ளுங்க. பிறகு உங்களுடைய வலது கையை வைத்து அந்த சொம்பை மூடிக்கொண்டு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அந்த கோரிக்கைகள் அனைத்துமே மகாலட்சுமி, அம்மன், சிவன் இவர்கள் மூவரும் நினைத்து மனதார கூற வேண்டும். இப்படி கூடி முடித்ததுக்கு பிறகு இந்த சொம்பில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு மட்டும் எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் தீர்த்தமாக குடிக்கணும். மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை இரவு முழுவதும் நிலவுடைய வெளிச்சத்தில் வைத்திடணும். மறுநாள் காலையில் எழுந்து இந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் ஒரு இடம் விடாமல் முழுவதுமாக தெளிக்கணும். இவ்வாறு தெளித்து முடித்த பிறகு மீதம் தண்ணீர் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த தண்ணீரை செடியில் ஊற்றி விட வேண்டும். அந்த தண்ணீருக்குள் போட்டு வைத்திருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்து பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைத்திடணும். அந்த நாணயத்தை செலவு செய்யக்கூடாது. இந்த முறையில் பரிகாரம் செய்யணுன்னா அடுத்த பௌர்ணமிக்குள் நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்குவதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்த கோரிக்கைகள் நினைத்தபடி நிறைவேறும். அதுதான் இந்த பௌர்ணமியுடைய பரிகார சிறப்பு. ஸோ இதுதாங்க ஆடி பௌர்ணமியுடைய பரிகாரம். இந்த பரிகாரத்தை கும்பராசிக்காரங்க செய்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த பரிகாரம் செய்யறதுனால கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நடக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். இப்போ உங்களோட ராசிக்கு ஆடி பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகளால் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை பெறுவீங்கிறத கும்பராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு கும்பராசி அவிட்ட 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எடுத்த வேலைகள் முடிப்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடியில் வந்து பௌர்ணமிக்கு பிறகு யோகம் உண்டாகும். அப்புறம் ராசிநாதன் வக்ரம் அடைந்திருந்தாலும் சத்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பை அகற்றுவார். வம்பு வழக்குகள் என்றிருந்த நிலையில மாற்றத்தை உண்டாக்குவார். மெயினாக வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் நெருக்கடிகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்கள் கை மேலோங்கோ. ஜென்ம ராசிக்கு குரு பார்வை உண்டாவதால் எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சஞ்சாரம் வந்து இந்த டைம் சாதகமாக இருப்பதால் கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை உண்டாகும். பொன் பொருள் சேரும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். இரத்த உறவுகளோடு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுவீங்க.
வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பணியில் இருந்த நெருக்கடி முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். பூமிக்காரகன் செவ்வாயின் சஞ்சார நிலை எதிர்மறையாக இருப்பதால் விவசாயிகள் கவனமாக செயல்படுவது நல்லது. வியாபாரிகள் தங்கள் வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்காம ஒவ்வொன்றையும் உங்கள் நேரடி கண்காணிப்பில் செய்யும்போது எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி தான் நடந்துக்கணும் என்பது இந்த பௌர்ணமிக்கு பிறகு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் சதயம்ல பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலும் தனித்துவத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி பௌர்ணமி அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. ஜென்ம ராசிக்குள் யோகக்காரகன் ராகு சஞ்சரிக்கிறதுனால ஐந்தாவது இடத்துல குருவின் பார்வை ராசிக்கு உண்டாகுது. இதனால உங்க நிலையில இருந்த பாதிப்பு, போராட்டம், பிரச்சனைகள் யாவும் விலகும். மன அழுத்தம் நீங்கும். நீண்ட நாள் கனவு நனவாகும். எடுத்த வேலைகள் வெற்றியாகும். உங்க செல்வாக்கு உயரும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். சிலருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். அப்புறம் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன்பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். அப்புறம் புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபார தொழில முன்னேற்றம் அடைவீங்க. பணியில இருந்த நெருக்கடி விலகும். அப்புறம் சப்தமஸ்தானத்தில் கேது வரையோட செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பதால் புதிய நண்பர்களோட எச்சரிக்கை அவசியம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நன்மை ஏற்படுத்தும். அதனால் அனுசரித்து போங்க. இது இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக புரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. தெளிந்த ஞானமும் திடமான சிந்தனையும் கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி பௌர்ணமி முன்னேற்றமாக இருக்க போகுது. மங்களகாரகன் குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் செல்வாக்கு உயரும். இதுவரை இருந்த நெருக்கடி போராட்டம் யாவும் விலகும். பணியில் ஏற்பட்ட வழக்கு முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, தெய்வ அருள் கிடைத்து எடுத்த வேலைகளை முடிப்பீங்க. வருமானம் பல வழியில் வர ஆரம்பிக்கும். சாதாரணமாக தொடங்கிய தொழிலில் இந்த டைம் அதிக வருமானத்து கிடைக்கும். தொட்டது துளங்கும், நினைத்தது நடக்கும். ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் ஆற்றலை அதிகரிப்பார். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். இழுப்பறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதுவும் பிற்பகுதியில் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய சொத்து சேரும். வங்கியில் கேட்டிருந்த கடனுதவி கிடைக்கும். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீங்க. பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். பிள்ளைகள் நலனில் அக்கறை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பொருளாதார நிலை உயரும். ஸோ செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் கவனம் தேவை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க. கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களும் இந்த வீடியோவை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.